10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அமெரிக்கா சென்ற ராகுல் காந்தி இந்தியாவை பற்றி பேசிய கருத்துகள் சர்ச்சையாகிய நிலையில் லண்டனுக்கு படிக்கச் சென்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதை விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர், இந்திரா காந்தியால் உருவாக்கப்பட்ட முதல் தேசிய கல்விக் கொள்கையில் அனைத்து இந்தியர்களுக்கும் இந்தி கட்டாயமாக்கப்பட்டதாகவும், ராஜீவ் காந்தியால் உருவாக்கப்பட்ட இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கையில் இந்தியை பயன்படுத்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் ஊக்கமளிக்கப்பட்டதாகவும், இந்தி இந்தியர்கள் அனைவருக்கும் பொதுவான மொழி எனவும் பதிவிட்டிருந்தார். 2020இல் வெளியிடப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையானது முதல் முறையாக தாய்மொழியில் கல்வி கற்பதை வலியுறுத்தியதாகவும், நம் நாட்டின் அனைத்து குடிமக்கள் மீதும் ஹிந்தியை திணித்தது யார் என்பது அனைவருக்கும் தெரியும் என்றும் அண்ணாமலை கூறியிருந்தார். மேலும் 2011ஆம் ஆண்டு காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் அலுவல் மொழி குறித்த நாடாளுமன்றத்தின் 9வது குழுவின் அறிக்கையில் ஹிந்தியை ஊக்குவிக்க 117 பரிந்துரைகள் செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். பிரதமர் நரேந்திர மோடி ஹிந்தியை விட தமிழ் மொழியை வளர்க்கும் நடவடிக்கைகளையே அதிகம் மேற்கொண்டதாகவும் அண்ணாமலை தெரிவித்தார். 74வது ஐநா பொதுச்சபையில் உரையாற்றிய போது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என பிரதமர் பேசியதையும், மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் பிறந்த நாளை தேசிய மொழிகள் தினமாக அறிவிக்கப்பட்டதையும், வட இலங்கையில் தமிழ் கலாச்சாரம் மற்றும் வரலாற்றை பாதுகாக்கும் முயற்சியாக ரூபாய் 120 கோடியில் யாழ்ப்பாண கலாச்சார மையத்தை நிர்மாணிக்க அனுமதித்தையும், சிங்கப்பூரில் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் அமைக்கப்படும் என்ற சமீபத்திய அறிவிப்பு என பலவற்றை அண்ணாமலை மேற்கோள் காட்டியுள்ளார்.